Good morning friends. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நாங்கள் உங்களை வரவேற்கிறோம். நான் Rev Sarah Abraham. இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. ஆமோஸ் ஐந்தாவது அதிகாரம் நான்காவது வசனம் ஆறாவது வசனம் ஒரே வார்த்தையில இருக்குது, ரொம்ப அழகா இருக்குது. நான்காவது வசனம், என்னை தேடுங்கள் அப்பொழுது பிழைப்பீர்கள். ஆறாவது வசனம், கர்த்தரை தேடுங்கள் அப்பொழுது பிழைப்பீர்கள். ஸோ கர்த்தரை நம்ம தேடும்போது கண்டிப்பா பிழைக்க முடியும். இந்த உலகத்துல இன்னைக்கு நீங்க யாரை தேடணும், யார்கிட்ட போகணும், யாரை போய் கேட்கணும், யார்கிட்ட அட்வைஸ் கேட்கணும், எங்க போகணும்னு ஒரு வேளை இன்னைக்கு காலையில நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்கனாக்கா கர்த்தரை தேடுங்க, பிழைப்பீர்கள். வேற ஒண்ணுமே இல்லை. கர்த்தரை தேடுங்கள், நீங்கள் பிழைப்பீர்கள். அவ்வளவுதான். ரொம்ப நல்ல ஒரு வசனம். இந்த வசனத்தை வச்சு யாரா இருந்தாலும் எங்க இருந்தாலும் நம்ம கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் இயேசு சுவாமி. இந்த காலை நேரத்துல நீர் எங்களுக்கு கொடுத்த ஒரு அருமையான வார்த்தைக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இன்னைக்கு நாங்க யார் யாரையோ தேடி என்னென்னமோ பதில் கிடைக்கும் என்று நாங்கள் ஒருவேளை காத்திருக்கோம் என்றால் ஆண்டவரே, நீங்க சொன்ன இந்த வாக்குத்தத்தத்தை வைத்து நாங்கள் உம்மை தேட எங்களுக்கு உதவி செய்யுங்க. கர்த்தரை தேடுங்கள் அப்பொழுது பிழைப்பீர்கள். இந்த வார்த்தைக்காக உமக்கு நன்றி ராஜா. வீட்டுல இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். வேலைக்கு போர்களை போகிறவங்களுக்காக, முக்கியமாக இயேசு சுவாமி தங்களுடைய பிசினஸ்க்காக போகிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. காலேஜ் பிள்ளைங்களுக்காக ஆண்டவரே இயேசு சுவாமி, ஸ்கூல் போற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லாவற்றையும் நீங்க ஆண்டவரே காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே. இந்த நாளில ஏதோ ஒரு தேவைக்காக அவங்களுடைய வாழ்க்கையில மனுஷரை தேடி போறாங்கனாக்கா ஆண்டவரே, வேற எதையாவது தேடி போய் கொண்டிருக்கிறாங்கனாக்கா தேவைக்காக இயேசு சுவாமி ஆண்டவரே உம்மை தேடி விட்டு அவங்க கடந்து செல்ல உதவி செய்யுங்க. கர்த்தரை தேடுங்கள் அப்பொழுது பிழைப்பீர்கள் என்று சொல்லியிருக்கிறீரப்பா ஆண்டவரே. இந்த வாக்குத்தத்தம் அநேகருடைய வாழ்க்கையில இன்னைக்கு நிறைவேறட்டும். யாரெல்லாம் ஆண்டவரே எதுக்கெல்லாம் காத்துட்டு இருக்கிறாங்களோ, எப்படியெல்லாம் காத்துட்டு இருக்கிறாங்களோ ஆண்டவரே, அவங்க தேவைக்காக காத்துட்டு இருக்கிறாங்க ஒரு ஒருத்தரும் உம்மை தேட உதவி செய்யுங்க. முக்கியமாக ஆண்டவரே இயேசு சுவாமி ஹாஸ்பிட்டல் இருக்கிறவங்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தர் காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க இயேசப்பா. ஒரு ஒருத்தருக்கும் அவங்க தேவைகளை நீங்க சந்திக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி. யாருக்கும் ஆண்டவரே எந்த இடைஞ்சல்களும் வராதபடி காத்துக்கொள்ளுங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே அவங்களுடைய ரிப்போர்ட்ஸ் எல்லாம் அவங்கள பயமுறுத்துற மாதிரி இருக்கலாம்ப்பா. அவங்களுடைய வியாதிகள், விக்கனங்கள், ஐசியூல இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். தொட்டு சுகப்படுத்துங்கப்பா ஆண்டவரே. உண்மை தேடட்டும் ஆண்டவரே ஏசப்பா. ஆண்டவரே கடைசியா ஆண்டவரே எந்த வழியும் இல்ல, எல்லாரும் கைவிட்டாங்கன்னு சொல்ற சூழ்நிலையில உண்மை தேடட்டும் ஆண்டவரே. அவங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. முதியோர்களுக்காக ஜெபிக்கிறோம். முதியோர் இல்லத்துல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம் அப்பா. நீரே அவங்களுக்கு போதுமானவராய் இருந்து அவங்களை சந்தோஷமா நீர் வைக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். அவங்களுக்கு வேண்டிய எல்லா சுகபல ஜீவனை தருவீராக ஆண்டவரே. போர்க்களத்துல இருக்கிறவங்களுக்காக, வெளிநாடுகளில தனியா வேலை செய்கிறவங்களுக்காக இயேசு சுவாமி, படிக்கிறவங்க பிள்ளைகளுக்காக, தனிமையில இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா நீங்க எல்லாருக்கும் போதுமானவரா இருங்க இந்த நாளில ஆண்டவரே. அவங்க உண்மை தேடட்டும் இயேசு சுவாமி. முக்கியமா கோர்ட்டுக்கும் ஹாஸ்பிட்டலுக்கும் ஆண்டவரே பல இடங்களுக்கும் அலைந்து கொண்டு மனுஷர்களை தேடி ஆண்டவரே தங்களுடைய தேவைக்காக ஆண்டவரே எங்கெங்கேயோ ஓடுறவங்களெல்லாம் உடைய கரங்களில இந்த நாளில நீங்க பேசுங்க. இந்த வார்த்தை அவங்களுக்கு பேசட்டும் ஆண்டவரே. கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். ஆண்டவரே கைவிடப்பட்ட சூழ்நிலையில நிக்கிறாங்கனாக்கா அவங்க உம்மை தேடட்டும் ஆண்டவரே. பிரிந்து போன குடும்பங்கள் உம்மை தேடட்டும் ஆண்டவரே. இயேசு சுவாமி ஒரு ஒரு இடத்துலயும் ஆண்டவரே எல்லாருமே ஐயா ஆண்டவரே எங்கெல்லாம் யாரெல்லாம் ஏங்கிக்கிட்டு இருக்கிறாங்களோ, எந்தெந்த காரியங்களுக்காக ஜெபிக்கிறாங்களோ உம்மை தேடட்டும் ஐயா. கர்த்தர் அதை பொறுப்பேற்றுக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. எல்லா உண்மையாய் உமக்காக உழைக்கிற எல்லா ஊழியக்காரர்களையும் உடைய கரங்களில கொடுக்கிறோம். நீர் அவங்களுக்கு போதுமானவராய் இருப்பீராக. கவலையிலும் கஷ்டங்களிலும் துன்பத்திலும் ஆண்டவரே இயேசு சுவாமி ஆண்டவரே உம்மை நோக்கி கூப்பிடுகிறவங்களுக்கு அவங்க பிழைக்கிறதுக்கு உதவி செய்ய விடமா ஜெபிக்கிறேன். உடைய கரங்களிலே நாங்கள் கொடுக்கிறோம். திரும்பி வரும்போது நாங்க இந்த இரவுல ஆண்டவரே நன்றியோடு ஆண்டவரே நன்றி செலுத்தி விட்டு நாங்க எங்களுடைய ஆண்டவரே தூக்கத்துக்கு கடந்து செல்ல எங்களுக்கு உதவி செய்வீராக. காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you all. எங்கெங்கேயோ நீங்க ஓடிட்டு இருக்கிறீங்கனாக்கா தயவு செய்து கர்த்தரை தேடுங்கள், பிழைப்பீர்கள். Thank you so much. Have a blessed day.